Hi friends, welcome back to Madura lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச, செய்கிறதுக்கு ரொம்பவும் சிம்பிளான சுவையான பச்சை மொச்சை கூட்டு சைடிஷ் ரெசிபி. சாம்பார், தயிர், ரசம் சாதத்துக்கு இந்த பச்சை மொச்சை கூட்டு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துருந்த கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 7-8 பற்கள் பூண்டு தோல் உரிச்சிட்டு எல்லா பூண்டையும் 1-2 இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துருந்த பொருட்கள்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட நிறம் லேசாக நிறம் மாறி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதும் அரை கிலோ அளவு மொச்சப்பயிரில் தோல் உரிச்சிட்டு பயிரை 2 முறை தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மொச்சை பயிரை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 200 ml அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு சேர்க்கும் போது தெரியலைன்னா பயிர் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பயிர் சீக்கிரமே வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த பச்சை மொச்சை பயிறு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா தண்ணியெல்லாம் வத்துற அளவு பச்சை மொச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சுவையாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மொச்சை பயிறு மசாலா கூட்டு சீசன் இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சாம்பார், தயிர், ரசம் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும் சைடிஷாக சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.